அன்பர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடியது ராஜ வசிய மை. மை வகைகள் நிறைய இருக்குது. மூலிகையை பயன்படுத்தி சைவ முறை இருக்குது, கருமுறை மையம் இருக்குது. ஆனால் கருமுறை மைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக பவர் அதிகம், அதுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். அதை வரும் காலங்களில் பார்க்கலாம். இப்போ இது இந்த மை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆழம் விழுது இருக்கு இல்லையா, ஆழம் விழுதில் மை தயாரிக்கக்கூடியது. ஆழம் விழுது வந்து இந்த விழுதை வச்சு ஒரு சபையை கூட கட்டலாம். மந்திரம் ஜபம் பண்ணிட்டு சபையை கட்டலாம். அது அது இந்த விழுதுலேயே வச்சு நிறைய சித்தர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆழம் விழுதை வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு கிடைச்சது ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது, மூணு நாலு இருக்குது. ஓகே இருக்குது. அதில் வந்து இது வந்து நல்ல ஒரு இப்போ இந்த இதில் நம்ம பதிவு பண்ணக்கூடியது ஒரு தன்மையான விஷயம், அது அற்புதமாக வேலை செய்யும். இப்போ இந்த ஆழம் விழுதை வந்து இப்போ அதே போல் என்னென்னு கேட்டிங்கன்னா எதிரியை வந்து முடக்கி, இதில் நான் அனுபவத்தில் பார்த்தது, எதிரியை முடக்கணும் இது பண்ணணும்னா சுடுகாட்டில் இருக்கக்கூடிய ஆழம் விழுதை எடுத்து பண்ணோம்னா அது வேறு மாதிரி வேலை செய்யும். இது ஆலயங்களில் இருக்கக்கூடியதாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை எங்கேயாவது ஒரு ஏரிக்கரை ஓரங்கள் இந்த மாதிரி குளத்தோரத்தில் இருக்கிறதுனாலும் பரவாயில்லை. ஆனால் அந்த தெய்வம் சம்மந்தமான இடத்துல இந்த ஆழம் விழுது இருக்கிறது இருந்ததுன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும் இந்த மை விஷயங்களுக்கு. இப்போ நம்ம பார்த்த வரைக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஆழம் விழுதை வந்து மை அரைக்கிறதுக்கு அதிகபட்சம் மோகினி தியான மந்திரங்கள், மோகினியோட மூல மந்திரங்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதான் பார்த்துருக்கேன். ஒவ்வொன்று ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு ஏடுலையுமே வித்தியாச வித்தியாசமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வளர்பிறை நாள், வெள்ளி அல்லது அமாவாசை பௌர்ணமி நாளில் அல்லது ஞாயிற்றுக்கிழமை சித்த யோகம் நாளாக இருந்தால் கூட உத்தமம். மூலிகை எடுப்பதற்கு சித்த யோகம் சிறப்பானது, அதை நல்லா பார்த்துக்கோங்க. சித்த யோகமாக இருந்தால் நல்லா அற்புதமாக இருக்கும். அப்போ இந்த மோ ஆழம் விழுதை எடுக்க போகும்போது யார் கூடயும் பேசக்கூடாது. நம்ம இதுக்கு அந்த மோகினியோட மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போகணும்.
யார் கூப்பிட்றாங்க, ஃபோன் வருது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. மந்திரம் அந்த சுப ஓரையில் எடுக்கணும். அந்த மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகணும். சரிங்களா? இப்போ அந்த மந்திரம் என்னென்னு பார்க்கலாம். ஓம் மோகினி வசி வசி, நகார மோகினி வசி வசி, மகார மோகினி வசி வசி, சகார மோகினி வசி வசி, வகார மோகினி வசி வசி, யகார மோகினி வசி வசி அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போகணும். சொல்லிக்கிட்டே போயிட்டு அந்த ஆழம் விழுதுகிட்ட போயிடும் இல்லையா? அந்த ஆழம் விழுதுகிட்ட போய் ஆழம் விழுத ஒரே வெட்டாக வெட்டணும். சும்மா வெட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ அந்த எடுத்துகிட்டு போகக்கூடிய அருவா, இந்த அருவா நல்லா இதாக இருக்கணும், அறுக்கவும் கூடாது. ஒரே வெட்டு இதாகணும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்துக்குங்க. வெட்டுனா கீழே விழுகக்கூடாது, கையில் பிடிக்கக்கூடாது. இதை பார்த்துக்குங்க. என்ன பண்ணுறது அப்படின்னா, வெட்டுறதுக்கு முன்னாடியே வந்து அந்த வெட்ட போகிற நிலையை விழுது, அந்த கொழுந்து மாதிரி இருக்கும், வெள்ளையாக இருக்கும் பாருங்கள், கொழுந்து மாதிரி. அந்த விழுதை வந்து அழகாக சணல் ஏதோ கயிறு போட்டு அதில் கட்டி அதுக்கு மேலே நம்ம வெட்டக்கூடிய இந்த இடப்பட்ட அதுக்கு மேலே இருக்கும் இல்லையா, கட்டிட்டு அந்த இடப்பட்ட கேப்பில் வெட்டிட்டால் போதும், கீழே விழுகாது, அப்படியே இருக்கும். கையிலேயே நம்ம பிடிக்க மாட்டோம். இவ்வளோ தான் விஷயம். வெட்டும்போது கையில் பிடிக்கக்கூடாது. இப்போ இதெல்லாமே செய்யும்போது நம்ம யார்கிட்டையும் பேசக்கூடாது. பக்கத்தில் யாராவது நிற்கிறான் பண்ணுறாங்கன்னா அவங்களாம் யார்கிட்டையும் பேசக்கூடாது. சரிங்களா? அப்போ இந்த மையை எடுத்துகிட்டு அந்த வேர் எடுத்துகிட்டு வந்துடணும். வேர் எடுத்துகிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் நிழல் காய்ச்சல் போட்டு அதுக்கப்புறம் புது சட்டியில், யானைக்கண் சட்டியாக இருந்தால் ரொம்ப விசேஷம், அந்த சட்டியில் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா கருக்கணும். கருக்கிட்டு கருக்கி அது கூட அர்த்த ஜவ்வாது புனுகு கோரோசனை இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் இருக்கு இல்லையா, இந்த வாசனை திரவியங்களை போட்டு நல்லா மைய அரைக்கணும். மைய அரைச்சிட்டு அரைக்கும் போது இந்த மந்திரம் சொன்னோம் பார்த்தீங்களா, மோகினி வசி வசி மந்திரம், இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அரைக்கணும். வேறு எங்கேயுமே இந்த சிந்தனைகள் போகக்கூடாது. சொல்லிக்கிட்டே அரைக்கணும். மைய சொல் மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே அரைக்கும்போது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஊதுபத்தி, வெத்தலை, பாக்கு, பழம், இதுக்கு மையுக்கான படையல் வச்சுட்டு ஆயிரத்தெட்டு உரு இந்த மந்திரத்தை, இந்த மோகினி மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி வச்சுக்கிட்டு நெற்றியில் வச்சுட்டு நம்ம எங்கே போனாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, அவ்வளோ அற்புதமாக வசியமாகும். இந்த இயந்திரங்களுக்கெல்லாம் தொடுவசி மையாகவும் வச்சுருக்கலாம். எந்திரத்தில் கூட இந்த வசிய மையை வச்சு நம்ம எந்திரங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்கறது இது மாதிரி பண்ணாலும் அவ்வளோ அற்புதமாக இந்த மை வேலை செய்யும். இது அனுபவத்தில் பார்த்தது தான். இது கண்டிப்பாக பண்ணுங்கள். பழமையான விஷயம் இது, பண்ணுங்கள்.
இதில் வேறு ஏதாவது சந்தேகம்னா கூட நீங்கள் கமெண்டில் கேளுங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் கூப்பிட்றீங்க, என்னால் பதில் கொடுக்க முடியல, நேரம் போதிய நேரம் இல்லை. ஏன்னா நான் வர ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி, மாந்திரிக பயிற்சி நம்ம இதில் இருக்கனால அதுக்கு சம்மந்தமாக ரெடி பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கனால அதை பார்த்துட்ருக்கோம். விரைவில் இந்த ஆன்லைன் பயிற்சி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் நம்ம அதுக்கான இது அதை நீங்கள் அந்த மாதிரி பண்ணினால் எனக்கு ஆதரவு எவ்வளோ பேர் தருவீங்கன்னு தெரில. ஆனால் சரியாக தரணும் அப்படிங்கிறதுக்கான கலெக்ஷன் எடுத்துகிட்ருக்கோம். எந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்குது. மாந்திரிகம், தொழில்முறை மாந்திரிகம் அப்படின்னு ரெண்டு விஷயம் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனைகள் போயிட்டுருக்கு. சரிங்களா? சரி, எந்த இதுவாக இருந்தாலும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க. பைரவா சரணம்.